இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது, அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்போர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்து கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன்.
உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நல்ல சமாரியன் உவமையை நாம் கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அருமையான ஒரு கருத்தை மிக எளிய முறையிலே எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய முறையில் வகையிலே எடுத்து சொல்லுகிறார். அதாவது, தேவையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு நாம் ஓடோடி சென்று உதவி செய்ய வேண்டும். அவர் யாராக இருந்தாலும் பரவாயில்லை. அவர் வேறு மதத்தை பின்பற்றக்கூடியவராக இருக்கலாம், அவர் வேறு சாதியை சார்ந்தவராக இருக்கலாம், அவர் ஒரு ஏழையாக இருக்கலாம், நோயாளராக இருக்கலாம், அவர் இன்னொரு பாலினத்தவராக இருக்கலாம். எந்த நிலையில் ஒரு மனிதன் இருந்தாலும் அவனுக்கு தேவை என்று வந்தால் அந்த மனிதனுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அருமையான இந்த கதை வடிவிலே சொல்லிக் கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்று நாமும் பயணம் மேற்கொள்கிறோம். அந்த பயணத்திலே விபத்துகளை நாம் ஆங்காங்கே பார்க்கிறோம். ஏன் நாமே ஒரு சில வேளைகளில் விபத்துகளில் சிக்கிக் கொள்கிறோம். அந்த விபத்து நேரங்களிலே நாம் அடிபட்டு கிடக்கக்கூடிய மனிதருக்கு ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடிய பழக்கம் நம்மிடத்திலே இருக்கிறதா? இந்த நல்ல சமாரியன் எப்படி அந்த அடிபட்டு கிடக்கக்கூடிய மனிதனை ஏதோ தன்னுடைய சொந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவர் இப்படி அடிபட்டு கிடப்பது போல நினைத்து உதவி செய்தாரோ, அதே போல நாம் உதவி செய்கிறோமா? பல நேரங்களிலே நாம் ஒரு வழிப்போக்கரை போல கண்டுகொள்ளாமல் கடந்து செல்ல முயற்சி செய்கிறோம். நமக்கு நேரமில்லை என்று சொல்லுகிறோம். நமக்கு எதற்கு வம்பு, பிற்காலத்தில் பிரச்சனை வரக்கூடும் என்றெல்லாம் நாம் யோசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவின் கல்வாரி திருப்பலியில் கலந்து கொண்டு அவருடைய திருவுடலையும் திருரத்தத்தையும் உட்கொள்கிறோம். இயேசுவின் வார்த்தையை கேட்கிறோம். ஆனாலும் இந்த நல்ல சமாரியன் உவமையை கூட நம்மால் புரிந்து கொண்டு பின்பற்ற முடியவில்லையே. பாருங்கள், எத்தனையோ நேரங்களில் நாம் விபத்துகளை பார்த்து பயந்து கொண்டு கண்டும் காணாதது போல நாம் ஓடி சென்றிருக்கிறோம். ஆனால் இன்றும் எத்தனையோ நல்ல மனிதர்கள் அந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலே உரிமையோடு வந்து உதவி செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி துணிவோடு இருக்கக்கூடிய, ஓடோடி சென்று உதவக்கூடிய ஒவ்வொருவரையும் நாம் பாராட்ட வேண்டும். நாமும் இனி வரக்கூடிய நாட்களிலே தேவையில் இருக்கக்கூடிய மனிதருக்கு ஓடோடி சென்று உதவி செய்ய நல்ல மனதை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே போல அந்த அடிபட்டு கிடந்த மனிதன் ஏன் அடிபட்டான்? ஒரு திருட்டு கூட்டம், ஒரு கொள்ளை கூட்டம் அவரை அடித்து குற்றுயிராக விட்டுவிட்டு அவரிடமிருந்த பணத்தை பறித்து கொண்டு ஓடுகிறார்கள். திருட்டு, கொலை முயற்சி. இந்த சமூகத்திலே இன்று பணத்திற்காக மனித உயிர்கள் இப்படியாய் சிதைக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். பணத்திற்காக, நகைக்காக, சொத்திற்காக கொலை, கொள்ளை, உயிர்களின் மதிப்பு தெரியாமல் இப்படியாய் பணத்திற்காக ஒரு கூட்டம் தீமை செய்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? மனித உயிரினுடைய மை மதிப்பை இக்கால சமூகம் பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறார்களா? ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார், கொலை செய்யாதே, களவு செய்யாதே. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை, பத்து கட்டளைகளை தெளிவாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. இன்று எத்தனையோ நபர்கள் பிறருடைய பணத்தை, பொருளை அபகரித்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள். பிறர் பொருளின் மீது ஏன் நாம் இவ்வளவு நாட்டம் கொள்கிறோம்? நாம் உழைத்து சம்பாதித்து அதில் நிறைவு காண வேண்டுமே தவிர குறுக்கு வழியில், திருட்டு வழியில் நாம் சம்பாதிக்க கூடாது. பணத்தின் மீது, பொருளின் மீது பேராசை கொண்டிருக்க கூடாது. எனவேதான் ஆண்டவர் இதையெல்லாம் பாவம் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள். திருடாதீர்கள். பிறரை கெடுத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நேர்மையான பாதை குறுகலான பாதை தான், இடுக்கமான வாயில்தான். அதில் வருந்தி முயலு நுழைய முயலுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கமும் கருணையும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இயேசுவே எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்தருளும். இதோ இந்த நாளிலே திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து வழி நடத்துகிறார். இறை வார்த்தையில் கேட்டது போல இந்த நல்ல சமாரியரை போல இயேசுவே ஆண்டவரே, தேவையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஓடோடி சென்று உதவி செய்ய நல்ல மனம் தாரும். பிறர் மீது பரிவும் இரக்கமும் கொண்டிருக்க எங்களை நீர் ஆசீர்வதியும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதோ நோய்களினால் விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாய் எழுந்து நடக்கச் செய்தருளும் ஆண்டவரே. எங்கள் பகுதியில், எங்கள் ஊர்களில், எங்கள் நாடுகளில் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. உலக நாடுகளிடையே போர்கள் நீங்கி இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்பட்டு அமைதியோடு இருக்க, மகிழ்ச்சியோடு இருக்க நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளர வேண்டும். கடவுளுக்கும் மக்களுக்கும் உகந்த பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல படிக்க ஆசைப்படக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. இதோ கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு அமைவதாக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள், எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.